எல்லோருக்கும் வணக்கம். எங்கள் gro digital அழைப்பை ஏற்று நாமக்கல் lorry ஓனர் அசோசியேஷன் மற்றும் நாமக்கல் ட்ரைலர் ஓனர் அசோசியேஷன் மற்றும் நாமக்கல் எல்பிஜி அசோசியேஷன், டிடிஐ மற்றும் அசோக் லேலண்டிலிருந்து வந்திருக்கும் அஃபிஷியல்ஸ், குரோவின் national fleet head mister Manvendra Raghav, குரோவின் market place head mister Saravanakumar, நான் Arokiasamy, business head, Grow Digital platform. Grow Digital platform பற்றி உங்களுக்கு ப்ரீஃப் பண்ணுறதுக்காக தான், உங்களுக்கு வந்து என்னன்னு எடுத்து சொல்கிறதுக்காக இந்த மீட்டிங்காக நாங்கள் கூப்பிட்டுருந்தோம். ஆனால் gro digital என்னன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி ட்ரைலர் அசோசியேஷன், நான் lorry ஓனர் அசோசியேஷனோட நாங்கள் உண்மையாகவே நிறைய சம்மந்தமாக பண்ணிட்டு தான் இருக்கிறோம். இன்னும் அதை எப்படி வலுப்படுத்துவது மற்றும் எப்படி lorry ஓனர்ஸ் மொத்தமாக நமக்கு என்ன மாதிரியான ஒரு லாபகரமான மற்றும் உபயோகமான தகவல்களை சொல்வது என்பதற்காக இந்த மீட்டிங். மற்றும் ரெடியா இருப்பா. நாமக்கல் வந்து அசோக் லேலண்டுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நெருக்கமான ஒரு நகரம். ஏன்னா நாமக்கல் இல்லைன்னா அசோக் லேலண்ட் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை வந்து ஒரு பத்து வருஷத்துலேருந்து இருக்குன்னா, இப்பவும் நாங்கள் வந்து நார்த் இந்தியா போகும்போது நாமக்கல், சங்ககிரி, சேலத்தை பற்றி தான் நாங்கள் பேசுகிறோம். ஏன்னா அசோக் லேலண்ட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதுலேருந்து வந்ததுலேருந்து அசோசியேஷன் மெம்பர்ஸ் நாமக்கல்ல இருந்து வந்தவங்க ஒவ்வொரு சின்ன பையனும், நான் வந்து I am taking you back இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி, முப்பது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கதைகளை நான் சொல்கிறேன். எனக்கு நான் ஒரு lorry ஓ ஓனர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆக்ரகம், ஒரு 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 நம்பிக்கை, அதை வந்து நாமக்கல்ல இருக்கிற எல்லாரும் சேர்ந்து நீங்கள்லாம் முன்னெடுத்ததுனால தான் அசோக் லேலண்டோட மார்க்கெட் ஷேர் நாமக்கல் சங்ககிரியில் நாங்கள் தொண்ணூறு பர்சன்ட்டுக்கு இருக்கிறோம். அது உங்களுக்கு எல்லாத்துக்கும் மிக மிக பெரிய நன்றியை செலுத்துக்கிறேன். எல்லாத்துக்கும் ஓகே கை தட்டலாம் இதுக்கு கண்டிப்பாக. ஸோ அசோக் லேலண்ட் இன்னும் மேல்மேலும் வளர நாமக்கல் வந்து ஒரு முக்கியமான ஒரு தொழில் நகரமாக இருக்கணும். நாமக்கலோட lorry ஓனர் அசோசியேஷன் இப்போ உங்களுக்கு ஜென்ரேஷன் எல்லாம் தெரியும். ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி lorry ஓனர் ஆகணும் அப்படின்னு நினைக்கிற பையங்க இப்போ கிடையாது. இப்போ வந்து ஜென்ரேஷன் எல்லாம் மாறிட்டு வருது. இப்போ எல்லாம் வாட்ஸ்அப்லேயும் என்ன மொபைல்லையும் தான் வந்து லாரியை ஓட்டணும்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது எந்த மாதிரி நம்மளும் மாடர்ன் ஆகணும், gro digital platform எதுக்காக வந்ததுங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு தான் இப்போ நம்மளும் மாடர்ன் ஆகணும். நம்மளும் lorry ஓட்டும் போது டிஜிட்டலாக நம்ம எப்படி அப்கிரேட் ஆகணும், டிஜிட்டல் எப்படி போய்கிட்டு இருக்குதுங்கிறது நம்மளுக்கெல்லாம் தெரியும். டிஜிட்டல் இல்லாமல் இப்போ இந்த உலகமே இல்லை, உலகமே டிஜிட்டல் மயமாகிட்டு இருக்குது.
எல்லாருமே வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், விர்ச்சுவல் ரியாலிட்டி பற்றி தான் பேசிகிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி இங்கே பேசிகிட்டு இருக்கும்போது நான் பேசிகிட்டு இருக்கிற இன்ஃபர்மேஷனே வேற ஒரு இடத்துக்கு இந்நேரம் டிரான்ஸ்மிட் ஆகிறதுக்குள்ள வாய்ப்பு இருக்குது. உங்களில் யாராவது இங்கேருந்து ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் போட்டு என்னுடைய ஸ்பீச்சை வந்து இந்நேரம் காஷ்மீரில் ஒருத்தர் வந்து இப்போ பார்த்துட்டு இருக்கலாம். அந்த மாதிரியான ஒரு அமைப்பை வந்து சூப்பர் ரெடியர் அமைப்பை வந்து என்னுடைய பிரசன்டேஷன் அமைப்பை வந்து இப்போ இருக்குது. இப்படி இருக்கிற பட்சத்தில் gro digital platform எதற்காக நாங்கள் ஆரம்பித்தோம்? நாங்கள் வந்து எல்லாத்தையும் அசோசியேஷன் வந்து பார்த்து பேசுகிறோம், எல்லாம் பண்ணுறோம். நாம் இவங்களெல்லாம் வந்து ஒரே இடத்தில் கூட்டிட்டு நாங்கள் எதுக்காக gro digital platform ஆரம்பித்தோம் அப்படிங்கிற ஒரு அப்ஜெக்டிவை பேசுறது தான் இங்கே ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் உங்களோட நான் பேசுகிறேன். அசோக் லேலண்ட் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா lorry விற்கிறோம். ஃபஸ்ட் எடுத்தோன்னா நம்மளுடைய என்ன ten seater, twelve twelve wheeler, நம்ம டிப்பர் எல்லாம் நம்ம விற்கிறோம். அசோக் லேலண்டில் நீங்கள் வண்டி வாங்கிட்டு இருபது லட்சம் இருபத்தஞ்சி லட்சம் இந்துஸ்தான் சாரி இந்துஜா லேலண்ட் ஃபைனான்ஸில் ஃபைனான்ஸ் பண்ணிவிட்டு மூணு வருஷத்துக்கு அப்புறம் அசோக் லேலண்டுக்கும் இந்துஜா லேலண்ட் ஃபைனான்ஸுக்கும் உங்களுக்கு வந்து சம்மந்தம் இருக்காது. அதுக்கப்புறம் நீங்கள் அஞ்சு வருஷமோ ஆறு வருஷமோ அந்த வண்டியை ஓட்டும் போது உங்களுடைய அசோக் லேலண்ட் ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு நினச்சி தான் இந்த gro digital platform பண்ணியிருக்கிறோம். அப்படிங்கும்போது lorry வாங்குறதுலேருந்து லாரியை டிஸ்போஸ் பண்ணி, அதாவது நம்மளோட ஆட்டோமொபைல் வாங்கினோம், நம்மளுடைய வண்டியை வாங்கியிருக்கோம், வண்டியை வாங்கி அஞ்சு வருஷம் ஓட்டுறோம். அஞ்சு வருஷத்தில் ஒரு ஒரு மூணு கோடி ரூபா, அதான் எங்களுடைய ச சராசரியான ஒரு வருமான கணக்கு. மூணு கோடி டு நாலு கோடி ரூபா சம்பாதிக்கிறாங்க, நாலு கோடி ரூபா செலவழிக்கிறாங்க. இவ்வளோ செலவழித்து வண்டியை விற்கிறோம். வண்டியை விற்கும் போது அப்பவும் நாங்கள் வந்து அங்கே இல்லை, ஐ மீன் அசோக் லேலண்ட் இல்லை. ஸோ கஸ்டமரோட ஜேர்னியில் தொடக்கத்தில் இருந்தே அசோக் லேலண்டும் மற்ற இந்துஜா லேலண்ட் ஃபைனான்ஸு தொடக்கத்தில் இருக்கிறோம். அசோக் லேலண்ட் இந்த ஜேர்னியில் இருக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய குறிக்கோளாக இருந்தது. இந்த gro digital platform ஆரம்பித்தோம். ரெண்டாயிரத்தி பதினேழில் சர்வீஸ் மண்டி அப்படின்னு ஒரு ஆப்பை நாங்கள் ஆரம்பித்தோம். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், சர்வீஸ் மண்டி ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபதில் அந்த லாக்டவுன் வந்தப்போ சங்ககிரி நாமக்கல் drivers, நாமக்கல், சங்ககிரி மற்றும் சேலம் இருந்த டிரைவர்ஸை ஆல் இந்தியாவில் இருந்த எல்லா டிரைவர்ஸையும் ஹெச்பிசிஎல் மூலமாகவும் ஹெச்பிசிஎல் டைஅப் மூலமாகவும் ரெண்டே நாளில் திருப்பி கூட்டிகிட்டு வந்தோம். அதாவது அது வந்து ஒரு முக்கியமான ஒரு சாதனையாக நாங்கள் நினைக்கிறோம். அதுக்கு வந்து சேலம் சேலம் கலெக்டரு சேலம் கலெக்டர் வந்து எங்களுக்கு வந்து அப்ரிசியேஷன் கொடுத்தாங்க. அதை வந்து நாங்கள் நினச்சி பார்க்கும்போது ஒரே விஷயம் தான் அது பண்ணியிருக்கிறோம். ஹெச்பிசிஎலோட டைஅப் வச்சுருந்தோம், எங்களுடைய டிஜிட்டல் மூலியமாக எல்லாரோடையும் கனெக்ட் வச்சுருந்தோம். அப்போது எங்கள் அசோக் லேலண்ட் மேனேஜ்மெண்ட் என்ன சொன்னாங்கன்னா, இதை ஏன் நம்ம முன்னெடுத்து போகக்கூடாது, why can't we take it further, இதை வந்து முன்னெடுத்து நாம் மேலெல்லாம் கொண்டு போகணும் அப்படிங்கிற பட்சத்தில் gro digital பிளாட்ஃபார்மும் மற்றும் இந்துஜா லேலண்ட் ஃபைனான்ஸும் சேர்ந்து நாங்கள் ஆரம்பித்தோம். இப்போது ஒரு சின்ன முன்னோடல் நான் கொடுக்குறேன். லாஜிஸ்டிக்ஸ் இண்டஸ்ட்ரி இந்தியாவில் பார்த்தீங்கன்னா one forty billion dollar value.
ஒன் ஃபார்ட்டி பில்லியன் டாலர் வந்து கம்ப்ளீட் லாஜிஸ்டிக்ஸ் இண்டஸ்ட்ரி. அந்த ஒன் ஃபார்ட்டி பில்லியன் டாலரில் அறுபத்தாறு சதமானம் வந்து ரோட் டிரான்ஸ்போர்ட். அதாவது நம்மளாம் வந்து நம்மளுடைய வண்டி ஓடுற ரோட் டிரான்ஸ்போர்ட் வந்து அறுபத்தாறு பர்சன்ட். இந்த ஒன் ஃபார்ட்டி பில்லியன் டாலர் வந்து கவர்மெண்ட் கணக்குப்படி மற்ற புள்ளி விவரங்கள் படி இன்னொரு அஞ்சு வருஷத்தில் நானூற்றி இருபது பில்லியன் டாலர் ஆக போகுது இந்தியாவில் மட்டும். நீங்கள் அங்கே ஸ்லைடை பார்க்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு பில்லியன் டாலராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்கிறது. ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் நானூற்றி அறுபத்தெட்டு பில்லியன் டாலராக ஆக போகுது. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அறுபத்தோரு பர்சன்ட் வந்து ரோட் டிரான்ஸ்போர்ட். நான் எதை எதுக்காக சொல்கிறேன்னா, நம்ம முதலீடு பண்ணியிருக்கிறது வந்து சாதாரண ஒரு இடத்துல முதலீடு பண்ணலை. நம்மங்கிறது ஒவ்வொரு கனரக வாகன ஓனர், ஒவ்வொரு கனரக வாக வண்டி வச்சிருக்கிறவங்க, lorry ஓனர்ஸ், நீங்கள் இந்தியாவின் முதுகெலும்பு அப்படிங்கிற சொல்கிறதுக்கு வந்து நிச்சயமாக அது மிகையாகாது. அதுக்காக எல்லாரும் ஓங்கி பிரமாதமாக கைத்தட்டிக்கலாம் நமக்காகவே. ஏன் இப்படி சொல்கிறேன்னா, நாமக்கல்ல இருந்து காஷ்மீருக்கு lorry போகலன்னா அங்கே இருக்க ஆப்பிள்லாம் அழுகிரும். அதே மாதிரி நாமக்கல் ட்ரைலர் வந்து இங்கேருந்து ஜபல்பூர் போகலன்னா அங்கே ப்ரொடக்ஷன் ஆகாது. நாக்பூரில் இருக்க ஆரஞ்சு இங்கே வராது. இங்கேருந்து காய்கறி போய் கோயம்பேடுக்கு போகலன்னா கோயம்பேடு நாளைக்கு ஃபங்க்ஷன் ஆகாது, சரிங்களா? அதே மாதிரி ashokleyland பார்த்தீங்கன்னா இங்கேருந்து lorry எடுத்துட்டு அவன் கியர் பாக்ஸ் அங்கே கொண்டு போகலன்னா, கரெக்டான டயத்துக்கு கொண்டு சேர்க்கலைன்னா ஒரு நாளைக்கு அசோக் லேலண்டோட ப்ரொடக்ஷன் மட்டுமே மூணு கோடி ரூபா. இவங்க கரெக்ட் டைமுக்கு போய் சேர்க்கணும், இல்லைங்களா? அப்படிங்கும்போது நம்ம எவ்வளவு முக்கியமான ஒரு முதுகெலும்பான ஒரு விஷயத்தை நம்மெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கெல்லாம் நம்ம ரொம்பவே நம்மளே பெருமைப்பட்டுக்கணும். அசோக் லேலண்டுக்கு நீங்கள்லாம் வந்து அருமையான ஒரு வேலையை பண்ணிட்டு இருக்கிறீங்க. இப்போ இந்த முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு பில்லியன் டாலர் வந்து நானூற்றி அறுபத்தெட்டு பில்லியன் டாலர் எப்படி ஆக்கும் அப்படிங்கிற கவர்மெண்ட் வந்து நிறைய ஸ்டெப்ஸ் எடுத்துட்டு இருக்கிறாங்க. ஒன்று வந்து உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு ஒரு நாளைக்கு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் ரோடு போட்டுட்டு வந்துருக்காங்க. இதை வந்து கவர்மெண்ட் பாணியில் இன்னொரு நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் ரோடாக மாற்ற போகிறாங்க. மீன்ஸ் ரோடு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எவ்வளவோ மாறப்போகுது. அதே மாதிரி இன்வெஸ்டர் ஃப்ரெண்ட்லி, அதாவது கவர்மெண்ட் இங்கே வந்து நிறைய ஃபேக்ட்ரி இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு கவர்மெண்ட் வந்து ரொம்ப ஊக்குவிக்கிறாங்க. இண்டஸ்ட்ரி நிறைய வர வர நம்மளோட லாஜிஸ்டிக்ஸ் கூடும். அப்படிங்கிற பட்சத்தில் எதுக்காக சொல்கிற வர்றேன்னா, நான் இதுக்கு எதுக்காக சொல்கிறேன்னா, டிஜிட்டல் எப்படி மயமாக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு நாட்டோட ஜிடிபி, நம்மளோட நாட்டோட ஜிடிபியில் லாஜிஸ்டிக்ஸ் வந்து இப்போதைக்கு இருக்கிறது வந்து முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் இருக்குது, அது பதினெட்டு பர்சன்டாக இருக்குது. இந்த பதினெட்டு பர்சன்ட்டை வந்து அவங்க வந்து லாஜிஸ்டிக் காஸ்ட், அதாவது நம்ம கொண்டு போகிற கொண்டு போகிற சேரக்கூடிய காஸ்ட்டை வந்து கவர்மெண்ட் குறைக்க பார்க்குறாங்க. குறைச்சா தான் மற்றவங்களுடைய ப்ரொடக்டிவிட்டி கூடும். அது கூடினா தான் நாட்டோட ஜிடிபி வளரும். அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளுடைய lorry டோட்டல் ரெவன்யூ வந்து இப்போ பன்னெண்டு பர்சன்டாக இருக்கிறது வந்து எட்டு பர்சன்டாக கவர்மெண்ட் ரெடியூஸ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. எப்படி பண்ணுறாங்க அப்படின்னா, டிஜிட்டல் மூலியமாக போகணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய ஆக்ரகம். ஒரு சர்வே படி நாங்கள் பார்த்தோம், ஒரு வருஷம் பூரா ஒரு lorry ஓடுத்துனா ஒன்லி முப்பத்தி ரெண்டு டு முப்பத்தஞ்சு பர்சன்ட் தான் அந்த lorry வந்து சம்பாதிக்கிறதுக்கு யூஸ் ஆகுது. மற்ற பன்னிரெண்டு பர்சன்ட் வந்து லோடிங் ஏரியாவில் போய் நிற்கிது. இன்னொரு பன்னிரெண்டு பர்சன்ட் வந்து லோடிங் அன்லோடிங் பண்ணிட்டு இருக்கிறான், பிஓடி கிடைக்கல, டிரைவர் நிற்கிறான், அது ஒரு பன்னெண்டு பர்சன்ட். இன்னொரு ஏழு பர்சன்ட் வந்து மெயின்டெனன்ஸ் ஒர்க் ஷாப்பில் நிற்கிது. இந்த இதர மிச்சங்கள்லாம் வந்து ப்ராப்ளம் வந்து போகிற இடையில ஆர்டிஓ ப்ராப்ளம் வருது, அதெல்லாம் வருது. இதெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷ கணக்கில் நூறு கிலோமீட்டர், நான் ஒரு கணக்காக சொல்கிறேன், நூறு பர்சன்ட் நூறு கிலோமீட்டர் ஓட்டுறதுல முப்பத்தி ரெண்டு முப்பத்தஞ்சு பர்சன்ட் கிலோமீட்டர் தான் வந்து ஆக்சுவலாக lorry யூஸ் ஆகுது வருமானம் ஈட்டுறதுக்கு. இதை எப்படி கூட்டலாம் அப்படின்னு பார்க்கும்போது எல்லாமே டிஜிட்டைஸ் பண்ணிட்டீங்கன்னா கூடும். எப்படி கூடும்னா பிஓடி கொடுக்கறதுக்கு டிஜிட்டல். இப்போ இங்கேருந்து இன்வாய்ஸ் போட்டாங்கன்னா இன்வாய்ஸ் வந்து டிஜிட்டல் ஆகணும். மறு நிமிஷம் அந்த பிஓடி அங்கே போகணும். அங்கே போனாங்கன்னா அங்கே இமீடியட்டாக ஸ்டாம்ப்க்காக வெயிட் பண்ண வேண்டாம், அது டிஜிட்டல் ஆகி வந்துடும். இதெல்லாம் வந்து கவர்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்கிறது. நிச்சயமாக இது ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்குள்ளே இது வந்து சாத்தியமாகக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இதை வந்து gro digital வந்து முன்னின்று அதை கண்டிப்பாக அந்த gro one அப்படிங்கிற ஆப் மூலியமாக நாங்கள் வந்து இந்த டிஜிட்டைசேஷனை முன் வந்து நடத்திட்டு இருக்கிறோம். இன்னொரு முக்கியமான ஒரு தகவல் என்னென்னா, நூறுரூவா சம்பாதிக்கிற ஒரு lorry ஓனரோ ஒரு ட்ரக் ஓனர், அவர் வந்து நூறுரூவா சம்பாதிக்கிறாரு. எங்களுடைய சர்வே படி அவருக்கு பாக்கெட்டில் வரக்கூடியது, உங்களுக்கெல்லாம் அருமை, எல்லாருக்கும் அனுபவம் இருக்கும், நான் ஒன்றும் இது புதுசாக சொல்லலை, உங்களுடைய வருமானம் வந்து நாலு ரூபா தான் அதில். ஸோ இந்த நூறுரூவாயில் அறுபது பர்சன்ட் ஐம்பது பர்சன்ட் வந்து டீசல், மிச்சம் இருக்க பதினேழு பர்சன்ட் வந்து டீசலில் வந்து டீசலில் அறுபது பர்சன்ட் போகிறதுலையும் அதை எப்படி மிச்சம் பண்ணலாங்கிறது வந்து disel theft ஆகுது. நீங்கள் காசு கொடுக்குறீங்க, டிரைவர் வந்து கரெக்டாக அந்த அமௌண்ட்டுக்கு டீசல் போட்டானா கேஷ் கொடுத்தானா அப்படிங்கிறது தெரியாது. அதே மாதிரி டீசல் டிரான்சிட்டில் திருடு போகுது. சர்வே படி இருபது பர்சன்ட் டீசல் வந்து திருடுனால lorry ஓனரோ ஒரு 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 ட்ரக் ஓனருக்கோ லாஸ் ஆகுது அப்படிங்கிறது சர்வே. ஸோ இது ரெண்டாவது. இன்னொன்று, நூறு ட்ரக் இருக்குன்னா ஒன்லி ஐம்பத்தஞ்சு டிரைவர் தான் இந்த கண்ட்ரியில் இருக்கிறாங்க. ஸோ அது ஒரு முக்கியமான ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். இது போக லோன் அவைலபிலிட்டி இல்லை, கிரெடிட் கிடையாது, ரொம்ப அதிகமான பர்சன்டேஜில் லோனு கிரெடிட். இப்போ இன்றைக்கி ஒர்க்கிங் கேபிட்டலுங்கிறது முக்கியமான ஒரு விஷயம். நமக்கு இன்றைக்கி ஒரு lorry அனுப்புகிறோம், நாக்பூருக்கு அனுப்புகிறோம், இல்லை டெல்லிக்கு அனுப்புகிறோம், போய் வரவு செலவுக்கு நமக்கு காசு வேணும், சு சுற்று வட்டுறதுக்கு காசு வேணும். இது போக இப்போ ஜிஎஸ்டி உங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்திருக்க ஜிஎஸ்டி அஞ்சு பர்சன்ட் ஆர்சிஎம்ல எல்லாரும் ரொம்ப அனுமானமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஜிஎஸ்டி இப்போ ரெடியூஸ் பண்ணுறதுனால lorry விலை குறையுது, டயர் விலை குறையுது, ஸ்பேர் பார்ட்ஸ் விலை குறையுது. இதெல்லாம் இருக்கிறது போக இன்சூரன்ஸ் அதுவுமே முக்கியமான பர்சன்டேஜ். இன்சூரன்ஸ்க்கு நீங்கள் செலவழிக்கிறீங்க, டயருக்கு செலவழிக்கிறீங்க. ஸோ இந்த பர்சன்டேஜ்லாம் பார்த்தா நாலு இந்த நாலு ரூபா சம்பாதிக்கிறத நம்ம ட்ரக் ஓனரோ lorry ஓனரோ ஆறு ரூபா சம்பாதிச்சாலே போதும், பத்து ரூபா கூட வேண்டாம். நாலு ரூபாயிலேருந்து ஆறு ரூபா சம்பாதிச்சாலே ட்ரக் ஓனருக்கு வந்து அவர் போட்ட காசை வந்து ஒரு ஈஸியாக மூணு வருஷத்தில் நாலு வருஷத்தில் எடுத்துடுவார் அப்படிங்கிறது எங்களுடைய கணிப்பு. ஸோ ரெண்டு வகையில் நாங்கள் வந்து grow digital platform வந்து இப்போ நாங்கள் ஒர்க் பண்ணுறோம். க்ரோ ஒன் அப்படிங்கிற ஆப்பில் ரெண்டு வகை எப்படின்னா, ஒன்று வருமானத்தை கூட்டுவது. வருமானத்தை எப்படி நீங்கள் கூட்டுறோம்? இப்போ நீங்கள் லோடு எடுத்துகிட்டு போகிறீங்க, ரோடு போய் இங்கேருந்து டெல்லி போகுது, டெல்லியிலேருந்து ரிட்டர்ன் லோடு இல்லை, ரிட்டர்ன்லேயே ரிட்டர்ன் லோடு இல்லை, இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இந்த ரிட்டர்ன் லோடை எப்படி கிரியேட் பண்ணுறது, அதுதான் வந்து க்ரோ ஒன் வந்து மார்க்கெட் பிளேஸ்னு ஒரு ஆப் இப்போ ரெடி பண்ணுறோம். அது நீங்கள் உங்களுக்கு கொடுப்போம். அப்படிங்கும்போது நீங்கள் நாலு நாள் வெயிட் பண்ண வேண்டாம், உடனே உங்களுக்கு ரிட்டர்ன் லோடு கிடச்சிதுன்னா உங்களுடைய வருமானம் கூடுது, லோடு அவைலபிலிட்டி இருக்குது. அடுத்த பக்கம் உங்கள் செலவு, உங்கள் செலவுகளை வந்து எப்படி குறைக்கிறது? அந்த குறைக்கிறது நான் சொன்னபடி அறுபது பர்சன்ட் வந்து ஃபியூயல். அந்த ஃபியூயல் வந்து நாங்கள் இப்போ ஹெச்பிசிஎலோட டைஅப் பண்ணியிருக்கோம். உங்கள் எல்லாருக்கும் தெரியும் அந்த இந்தன் கார்டு. அந்த இந்தன் கார்டு ஒரு மாதம் ஒரு உங்களுக்கு வந்து ஒரு லிட்டருக்கு வருமானம் இது இருக்குது. எல்லா ஆயில் மார்க்கெட்டிங் கம்பெனிஸ் இருக்குது. அதில் வேறு அட்வான்டேஜஸ்லாம் அவங்க வந்து சொல்லுவாங்க. இது போக நாங்கள் டயர் கம்பெனியோடு இப்போ டைஅப் பண்ண போகிறோம். இன்சூரன்ஸ் எங்கள் கிரீஷ் நாயர் இருக்கிறாரு, அவரும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவார். இன்சூரன்ஸ்க்கும் நாங்கள் இப்போ டைஅப் பண்ணுறோம். டிஜிட்டல் வகையில் இன்சூரன்ஸ் இருக்கிறோம். ஃபாஸ்டேக்கும் இப்போ நாங்கள் சப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டோம். G P S G P S is very important one. G P S இல்லாமல் இனி வந்து கண்ட்ரியில் வந்து இனி ஓடாது. ஜிபிஎஸ் நாங்கள் உள்ள உள்ளுக்கு வந்துட்டுருக்கோம். ஸோ இது எல்லாமே சேர்த்து க்ரோ ஒன் அப்படிங்கிற ஒரு ஆப்பில் India's most trusted digital platform அப்படிங்கிற பட்சத்தில் அந்த க்ரோ ஒன் ஆப்பை இன்னொரு மூணு மாதத்தில் நாங்கள் வந்து கொண்டு வரோம். இதனால் பயனடைய போவது வேறு யாரும் அல்ல, நாமக்கல் அசோசியேஷன் மட்டுமல்ல, மற்றும் இதர எல்லா கனரக வாடிக்கையாளர்களும் கண்டிப்பாக இதில் பயன்பெறுவாங்கிறது எங்களுக்கு ரொம்ப நம்பிக்கை. இன்னொரு பத்து வருஷம் கழித்து கண்டிப்பாக எங்களுக்கு என்ன நம்பிக்கை இருக்குன்னா, அந்த க்ரோ ஒன் ஆப் வந்து என்ன வேணும், lorry லாரியோ அல்லது ஒரு கனரக வாகனத்துக்கு என்ன வேணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சாலுமே நீங்கள் க்ரோ ஒன்றுக்கு தான் நீங்கள் போகணும் அப்படிங்கிற ஒரு ஒரு அனுமானம், ஒரு ஆர்வத்தோடு நாங்கள்லாம் இன்றைக்கி நிற்கிறோம். எங்களுக்கு கண்டிப்பாக எல்லாரும் ஆதரவு இப்பொழுது நீங்கள் கொடுத்துட்டு இருக்க மாதிரி கண்டிப்பாக ஆதரவு கொடுப்பீர்கள். எல்லாரும் க்ரோ ஒன் ஆப் லான்ச் பண்ணும்போது அதை டவுன்லோட் பண்ணுங்கள். இந்த டெமோ கொடுப்பாங்க. இன்னும் வர்ற வகையில் எல்லாம் அங்கே எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். And thank you for the joining us. இந்த க்ரோ ஒன் ஆப் கண்டிப்பாக உங்களுடைய ஆதரவில் நல்லபடியாக சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிற நம்பிக்கையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
H P C L is trusted even when a vehicle has a breakdown and comes to an unplanned stop. हाँ जी।
Road side assistance के लिए भी H P C L आपके साथ है। In partnership with Grow Digital Platforms, we give you access to Sadak Ka Saathi, India's best roadside assistance program from India's largest commercial vehicle service network, Service Mandi. If a breakdown occurs, use the Service Mandi app to log issues and get assistance from the national network of mechanics and mobile support. No matter where you are, no matter what time it is, you can be sure of response within four hours. Count on towing assistance and expect dependable service. हमने कहा था ना, we have your back. Offering the most important benefits and support you need, from D T Plus to Sadak Ka Saathi, H P C L is with you.
Service வண்டியில் வந்து ஒரு advantage இருக்குது, இப்போ தெ- நிறைய பேருக்கு தெரியாது.
H P C L के साथ आगे बढ़ने।
நீங்க பிஎஸ் த்ரீ பிஎஸ் ஃபோர் வந்து ஷோரூம்ல செய்யற மாதிரி வந்து வெளியில break down ஆச்சுன்னா
Sir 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 okay.
Service வண்டியில வேலை செஞ்சீங்கன்னா அது த்ரீ மந்த்ஸ் வாரண்டி இருக்குது. அது அசோக் லேலண்டா பர்சனலாக கொடுப்பாங்க. இப்போ என்ன ரோட் சைடில் வழியில பிரேக் டவுன் நடக்குது, இப்போ உங்களுக்கு மெக்கானிக் கிடைக்கல, இப்போ எக்ஸாம்பிள் வந்து திருச்சியில் நிற்குது, உங்களுக்கு கான்டாக்ட்ஸே இல்லைனாலும் இவங்களை பிடிச்சிங்கன்னா சர்வீஸ் வண்டியில் ஆள் பிடிச்சிடலாம்.
ஜிபிஎஸ்க்கு நீ வந்துடு, ஜிபிஎஸ்க்கு நீ வந்துடு.
அதுல என்ன ப்ளஸ்ன்னா ஸ்பேர்ஸ் கிர்ஸ் எல்லா பில்லும் நீங்க வச்சிருந்தீங்கன்னா எல்லாமே வாரண்டியில திருப்பி இங்க வந்து நம்ம லோக்கல் ஷோரூம்ல கிளைம் பண்ணிக்கலாம், அசோக் லேலண்ட் ஷோரூம்லயே. ஏன்னா இப்போ பிஎஸ் த்ரீ பிஎஸ் ஃபோருக்கு நம்ம கிட்ட எது இருக்காது. நீங்க வழியில போய் ரோட் சைடு மெக்கானிக் கிட்ட நாங்க ஒரு எக்ஸாம்பிள் சொல்றோம் பாருங்க. பெல்காம்ல எங்க வண்டி ஒன்று கீர் பாக்ஸ் உடஞ்சு கீர் பாக்ஸ் வேலை செய்யறோம் லோக்கல் மெக்கானிக் கிட்ட. அந்த வண்டி கொச்சின் வந்துட்டு திருப்பி இங்க இப்போ இது கோயம்புத்தூர் வருது, கீர் பாக்ஸ் காலி, ஃபிட் பண்ணதில்லை பிஎஸ் த்ரீ இது. அப்போ அப்பதான் திங்க் பண்ணோம், ஏன் இதை நம்ம வந்து லோக்கல் சைடு மெக்கானிக் விட்டு பிரச்சனை, இப்போ அவங்ககிட்ட கிளைம் பண்ண முடியல. அதுல வந்து என்னன்னா இன்னொரு ஹைலைட்டு, பெல்காம்ல எக்ஸ் எம்ப்ளாயி டிவிஎஸ் எம்ப்ளாயி கிட்ட தான் வேலையை செஞ்சோம். அதுக்கப்புறம் வந்து என்னன்னா அந்த கீர் பாக்ஸை காலி வேற வேலை செஞ்சோம். அதுக்கப்புறம் இந்த பிரச்சனையை எப்படி ஃபேஸ் பண்றது அப்படின்னு பார்க்கும்போது இப்போ நார்மலா ஒரு முப்பதாயிரம் பில் போடுறாங்கன்னா இப்போ ஷோரூம்ல வேலை செய்யறவங்க இன்னொரு பத்தாயிரம் தான் நம்மளுக்கு போடுவாங்க. இப்போ அவங்க கிட்ட வந்து அந்த பீரியட் ஆஃப் டைம்ல வந்து நம்ம கிளைம் பண்ணிக்கலாம். ஏன்னா நீங்க செட் பண்ற லோக்கல் இப்போ ஒன்றும் இல்லைங்க, ஜென்ரலா நீங்க உள்ள வேலை செய்யற கேஸ் கட்டுக்கு நம்ம லோக்கல் மெக்கானிக் கேஸ் கட் இன்ஜின் வேலை செய்யறோம்னா இங்க எதாவது நீங்க பிஎஸ் ஃபோர் இஜிஆர் ஏதாவது பிரச்சனை போய் தெரியலனாலும் எல்லாத்தையும் கழட்டுறாங்க. அப்ப நீங்க ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் எக்ஸ்ட்ராங்கிறது நீங்க அங்க வேலை செஞ்சீங்கன்னா நம்மளுக்கு ஒர்த்து ஆக்சுவலா. அதே மாதிரி நீங்க டிரைவர் வந்து ட்ரஸ்ட் நம்பவே தேவையில்லை. நீங்க எல்லா டிரைவரும் எல்லாம் எப்ப எங்களுக்கு எப்படி இருக்கிறாங்களோ, நாங்க ஆக்சுவலா சங்ககிரி எங்களுக்கு பேன் இந்தியா டிரைவர் இருக்கிறாங்க, நாங்க யாரையுமே நம்புறது இல்லை. வேணா ஓட்டுவான், இல்லைன்னா அவத்தையும் விட்டு போயிடுவான். அதனால வந்து நாங்க அவங்கள நம்புறதும் கிடையாது. ஏன்னா ஷோரூம்னா ட்ரஸ்ட் இருக்கும். அதே மாதிரி சர்வீஸ் வண்டி வந்து மந்த்லி வந்து நாங்க ஒரு பத்து டு பதினஞ்சு அட்டன் பண்றாங்க எங்களுக்கு. அதுல ஒரே ஒரு டிராபேக் என்ன, எலக்ட்ரிஷியன் வேலை பார்க்க மாட்டாங்க. இன்னொன்னு வந்து கட்டு வேலை பார்க்கறது இல்லை. அதுல இன்னொரு பிளஸ் சொல்லிடுறேன் பாருங்க, சர்வீஸ் வண்டியில நீங்க வண்டி ஆக்சிடென்ட் ஆகி வெளியே அட்டன் பண்ணி லோக்கல் மெக்கானிக் காசு போகுது பாத்தீங்களா, இவங்க கிட்ட பர்ஃபெக்டா நம்ம ஊர்ல என்ன செலவாகுமோ அதோட ஒரு ரெண்டாயிரம் தான் சேர்த்து செலவாகுது.
ஆனா பிஎஸ் சிக்ஸ் கையை வைக்கிறது இல்லை, இவங்க பண்றது இல்லை. நான் இல்ல இல்ல பிராங்கா அதுல ஒரே ஒரு டிராபேக் என்ன, டயர் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. இன்னைக்கு என்னன்னா எல்லாரும் இன்னைக்கு ஒரே பெரிய டிராபேக் இருந்துச்சு, டயர் வந்து எந்த டிரைவருமே தட்டி பாக்குறது இல்ல. அது வெடிச்சு பஞ்சர் கடைக்கு போய் நின்ன பிறகுதான் அவன் வண்டியை நிறுத்துறான். அந்த ரோட்ல பஞ்சர் கடைக்கு டயர் கடை மாத்திரம் இவங்க சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. அப்ப மாத்திரம் நம்ம ஜஸ்ட் ஸ்டைல் தொலை வேண்டியதா இருக்குது. அந்த ஊர்ல எவன் இருக்கிறான், இந்த ஊர்ல எவன் இருக்கிறான், வெளியே சொல்லக்கூடாது. எங்க வண்டி வெளியே லோடே டயர் லோடு தான், ஆனா டயர் மாட்ட முடியல எங்களால. ஒரு நாலு பூரா ஒரு வண்டி நின்னுது. அதுக்கப்புறம் ஒரு டீலர் பிடிச்சி இப்போ டியூப்லெஸ் டயர்னால வெளியே ஒரு டீலர் பிடிச்சி இது பண்ண. அதுக்கப்புறம் தான் சொன்னேன் சர்வீஸ் பண்ணல, இது இல்லை சப்போர்ட் பண்ணுங்க. அதை இன்னொன்னு வண்டி இன்கேஸ் கிளைம் அப்படின்னா நெகட்டிவா சொல்லக்கூடாது, கிளைம் அப்படின்னா அதை வந்து சர்வீஸ் வண்டியில வந்து இது பண்ணி தருவாங்க.
நன்றி நன்றி Prakash, நன்றி.
Thank you sir.
இதுல இவர் சொன்ன ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து நாங்கள் முன்னெடுக்கிறோம். அவர் சொன்ன மாதிரி எலக்ட்ரிஷியன் மற்றும் பிஎஸ் சிக்ஸ் மற்றும் டயர், இது வந்து இந்த வருஷத்துல நாங்கள் டயர் டைஅப் பண்ணிட்டோம். டைஅப் வந்து என்ன பண்ணுறோன்னா ஜேகே டயர், எம்ஆர்எஃப் மற்றும் இவங்களோட சிஎட்டோட சேர்ந்து puncture workshops across the country ஒரு நானூறு ஒர்க் ஷாப்ஸை நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணிட்டோம். நீங்கள் இன்னும் ஒரு மூணு நாலு மாதம் கழித்து உங்களுக்கே நாங்கள் திருப்பி வருவோம். டயரும் நாங்கள் அட்டன் பண்ண போகிறோம் சர்வீஸ்.
Electric work cut work sir.
Electric கொஞ்சம் டைம் எடுக்கும்.
உறக்கம் கலைந்து போனது, வேலை விரைந்து அழைக்குது. நெடுஞ்சாலை பயணங்கள் என்றும் நினைவினிலே.
சிரிப்புடன் புறப்படு சிறகுடன் பறந்திடு. சிரிப்புடன் புறப்படு சிறகுடன் பறந்திடு. சிரிப்புடன் புறப்படு சிறகுடன் பறந்திடு. சிரிப்புடன் புறப்படு சிறகுடன் பறந்திடு. சிரிப்புடன் புறப்படு சிறகுடன் பறந்திடு.
உறக்கம் கலைந்து போனது, வேலை விரைந்து அழைக்குது. நெடுஞ்சாலை நீண்ட பயணங்கள் என்றும் நெஞ்சில் நிலைத்திடுமே. நெடுஞ்சாலை நீண்ட பயணங்கள் ஓ, என்றும் நெஞ்சில் நிலைத்திடுமே.
புறப்படு புறப்படு சிரித்தபடி நீ புறப்படு. பறந்திடு பறந்திடு சிறகை விரித்து. புறப்படு புறப்படு சிரித்தபடி நீ புறப்படு. பறந்திடு பறந்திடு சிறகை விரித்து.
மனதிலும் சக்கரம் சுழலும், பாதை கண்கள் கவனம். வழிவரும் தடைகளை மின்னலென தாண்டிடுவோம். வழிகளில் விழிகளில் அன்பை கூட்டுவோம். சிறு சிறு ஓய்வெடு, புயலென நீ புறப்படு. அன்புக்கு மனதில் இடம் கொடு.
புறப்படு புறப்படு சிரித்தபடி நீ புறப்படு, பறந்திடு பறந்திடு சிறகை விரித்து. புறப்படு புறப்படு சிரித்தபடி நீ புறப்படு, பறந்திடு பறந்திடு சிறகை விரித்து.
புறப்படு.
சிரிப்புடன் புறப்படு, சிறகுடன் பறந்திடு.